வணக்கம். இன்றைக்கி உடல் வலி நீக்கிற ஒரு சூப்பு வச்சு குடிக்கலாங்க. நமக்கு காய்ச்சல் ஜலதோஷம் பிடிச்சா உடம்பு கைகாலெலாம் வலிக்குங்க. அதுக்கு நம்ம மாத்திரை சாப்பிடுவோம். இந்த மாத்திரை சாப்பிடாம நம்ம ஒரு கஷாயம் வச்சு அதன் மூலம் உடம்பு வலியை போக்குற மாதிரி சூப்பு பார்க்கலாங்க. முருங்கை இலைங்க. இந்த முருங்கை இலையை நம்ம பொரிச்சிட்டு இந்த மாதிரி உருகிட்டு இந்த மாதிரி ஈர்க்கு மட்டும் இருக்கு இல்லைங்களா, இந்த ஈர்க்கில் தாங்க நம்ம கஷாயம் செய்ய போகிறோம். இந்த இலையெல்லாம் எடுத்துடலாங்க. இந்த ஈர்க்கில் நிறைய சத்து இருக்குங்க. நம்ம இந்த முருங்கை இலையோட குச்சி, அதாவது நம்ம ஈர்க்குன்னு சொல்லுவோம், இதை வச்சு தாங்க இன்றைக்கி உடம்பு வலி போக்குற கஷாயம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுதாங்க முருங்கை இலை ஈர்க்கு. நம்ம முருங்கை இலையெல்லாம் பொரித்து எடுத்துட்டு அந்த வெறும் குச்சி மட்டும் இருக்குங்க. அந்த குச்சி தாங்க இது. அதை ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். இது கூட தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு இதை அப்படியே வேக வைக்கலாங்க. முருங்கை இலையோட ஈர்க்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் நான் வச்சுருக்கிறேங்க. இது ஒரு கால் மணி நேரத்துக்கு கொதிக்கட்டுங்க, அப்புறம் பார்க்கலாங்க. சூப்பு செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேங்க. ஒரு மணி நேரமாக ஊறி இருந்ததுங்க. இதை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேங்க. இது கூட ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு, வந்து வர கொத்தமல்லிங்க ஒரு கால் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, இதையும் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. இது கூட தண்ணி விட்டு இது கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாங்க. இந்த சூப்புக்கு தேவையான பொருளை நான் வந்து அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதையும் வேக வைக்கிறேங்க. சூப்புக்கு பருப்பு தண்ணி வெந்துருச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம இந்த மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை இந்த குண்டாவில் ஊற்றிக்கிறேங்க. வேக வச்ச முருங்கை குச்சி தண்ணிங்க. இதை அப்படியே வடிகட்டிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இந்த குச்சியெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிடலாங்க. இந்த தண்ணியை தக்காளி பருப்பு தண்ணியில் விட்டுக்கிறேங்க. இந்த சூப்புக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் பொடிங்க. இதை வந்து லைட்டாக சூடு பண்ணலாங்க. சூடு பண்ணி குடித்தாதாங்க நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூடு பண்ணியாச்சுங்க. இதை வந்து சூப்புன்னு சொல்லலாம், இல்லைன்னா கஷாயம் கூட சொல்லலாங்க. நம்ம உடம்பு வலி சரியாகிறதுக்கு கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சூப்பை நான் அந்த பவுலில் ஊற்றிக்கிறேங்க. கிராமத்துல எல்லாம் இதை வந்து கஷாயம் தாங்க சொல்லுவாங்க, நம்ம சூப்புன்னு சொல்லிக்கலாங்க. அழகுக்காக ரெண்டு கொத்தமல்லி இலை மேலால் தூவி இருக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.